அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஒன்றியம் அச்சன்புதூர் அரசு தொடக்கப்பள்ளியிலிருந்து உங்கள் Nellai Bala. இப்போது கணித பாடத்தில் இடம்பெறும் கோணத்தின் வகைகளை தமிழ் வழியில் படிக்கும் இந்த மாணவன் தமிழ் வழியிலும், ஆங்கில வழியில் படிக்கும் இந்த மாணவி செல்வம் ஆங்கில வழியிலும் அழகாக கூறப்போகிறார்கள். இதோ உங்களுக்காக. ரவீன், உங்கள் பேர் சொல்லுங்க. சத்தமாக சொல்லுங்க.
கோணத்தின் வகைகள்: குறுங்கோணம், விரிகோணம், செங்கோணம், நேர்கோணம்.
ஆ. ம்
குறுங்கோணம், விரிகோணம், செங்கோணம், நேர்கோணம்.
வெரி குட். வெரி குட். ம் சூப்பர், நன்றி, வ- வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஆ, உங்கள் பேர்?
சமிஹா.
சமிகா. ஆ, நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் சத்தமா.
Morning.
Ah.
Types of angle.
Ah.
Acute angle, obtuse angle, right angle, straight angle. Acute angle, obtuse angle, right angle, straight angle. Thank you.
ரெண்டும் thank you சொல்லுங்க.
Thank you.
நன்றி, வணக்கம்.